குரிய அகில இலங்கை ஜமீத்துலமாவின் தலைவர், உப தலைவர்கள், நிறைவேற்று குழு உறுப்பினர்கள், கௌரவத்துக்குரிய உலமாக்கள், நம்முடைய சமூகத்துடைய சிரேஷ்ட மூத்த ஊடகவியலாளர்கள், இங்கே வந்திருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள், உங்கள் அனைவரையும் அகில இலங்கை ஜமீத்துலமா சார்பாக வரவேற்கிறதோடு இந்த அமர்வு, இந்த ஒன்று கூடல் அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சமூகத்துக்கும் இந்த உலகத்திலேயும் ஆஹ்ராலையும் நலவை ஹைரை கொண்டு வரக்கூடிய ஒரு அமர்வாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. நான் நினைக்கிறேன், அகில இலங்கை ஜமீத்துலமா உடைய பணி, பொறுப்பு, நாம் முகம் கொடுக்கக்கூடிய சவால்கள் என்ற அடிப்படையில் அந்த காணொளி அதிகமான விடயங்களை உங்களுக்கு அழகான முறையில் தெளிவாக அது முன்வைக்கப்பட்டது. அதனால் அதிகமாக அந்த தலைப்போடு சம்பந்தப்பட்ட எதையுமே முன்வைக்கிறது பொருத்தமில்லைன்னு நான் நினைக்கிறேன். அந்த விடயங்களை நீங்கள் நன்கு அறிந்தவர்கள். அகில இலங்கை ஜமீத்துலமா இந்த நாட்டில் ஒழுக்கமான, பண்பாடுள்ள, தூய்மையான அஹ்லு சுன்னா வல் ஜமாத், தூய்மையான தீன் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய ஒரு முன்மாதிரியான முஸ்லிம் பிரஜைகளை நோக்கி நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு இலக்கை அடிப்படையாக வைத்து பயணிக்கிறோம். அந்த அடிப்படையில் முஸ்லிம் பிரஜைகளின் அடிப்படையில் இதில் குறிப்பாக ஊடகவியலாளர்கள், எங்களுடைய ஜேர்னல்ஸ், அதே நேரத்தில் மீடியா பர்சனல், ஜேர்னலிசம் இந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள் மிக முக்கியமான ஒரு பொறுப்பை நாம் எடுத்திருக்கிறோம். பொதுவாக ஒரு முஸ்லிம் என்று வரும்போது ஏனையவர்களுக்கு, ஈமான் இல்லாதவர்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்பை விட மேலதிகமான ஒரு பொறுப்பு, ஒரு அக்கௌண்டபிலிட்டி நமக்கு இருக்குது, ஒரு தனித்துவம் நமக்கு இருக்குது. அந்த தனித்துவம் என்னென்றால், இந்த உலகத்தில் எந்த ஒரு செயலை நாம் செய்வதாக இருந்தாலும் அல்லாஹ், அல்லாஹுடைய ரசூல், அல்லாஹுடைய தீன் உடைய அந்த கோட்பாட்டுக்குள்ளதான் எங்களுக்கு செய்யலாம். அது எந்த விவகாரத்தில் எந்த துறையில் இருந்தாலும் அதுக்கு வெளியே நமக்கு போக முடியாது என்றுதான் முஸ்லிம் என்ற அர்த்தம். இரண்டாவது மிக முக்கியமான ஒரு தனித்துவம் தான், நாம் எதை செய்வதாக இருந்தாலும் இந்த உலகத்துடைய நலனை, லாபத்தை மாத்திரம் நோக்கமாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள் அல்ல. ஆஹிரா நம்முடைய இறுதி அடிப்படையான இலக்கு.
சார், இந்த மைக்கில் வரக்கு மைக்கில் கொஞ்சம் சொல்லிக்கோங்க.
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தௌ வகினா அதாபன்னார்.
இப்போ வீடியோ நாங்கள் எடுக்கிறோம், எல்லாத்தையும் அனுப்பிவிட்டோம். சரியா?
நாம் செய்யக்கூடிய எல்லா விவகாரத்திலையும் இந்த ரெண்டும், இந்த ரெண்டு அடிப்படைகள், பிரதானமான இந்த ரெண்டு அடிப்படைகள் உள்ளடக்கியதாக நம்முடைய செயல்கள் அமையும் போது அது ஒரு இபாதத்தாக, வணக்கமாக, அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய படைப்பினங்களுக்கும் நாம் செய்யக்கூடிய ஒரு பணியாக, ஒரு ஜிஹாதாக. உண்மையிலே நீங்க எல்லோரும் இங்க வந்திருக்கக்கூடிய எல்லோருமே ஒரு முஜாஹித். ஜிஹாத் வாளாலையும் துப்பாக்கியாலையும் செய்யறது கிதால். அது என்னண்டா கிதால், ஜிஹாத் உடைய ஒரு ஒரு வகை. அந்த கிதால் செய்யறதுக்கு எத்தனையோ ஆன நிபந்தனைகள் இருக்குது. அந்த நிபந்தனை ஒரு அமீர், நாட்டுடைய ஒரு தளபதி டிக்ளேர் பண்ணும் போது அதை செய்வது, அல்லது நான் நம்முடைய வீட்டில் இருக்கும் போது யாராவது ஒருவர் நம்மை தாக்க வந்தால் செல்ஃப் டிஃபென்ஸாக நமக்கு என்ன செய்யலாம், அது நம்முடைய கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய ஒரு விடயம். ஆனால் ஒரு முஸ்லிம் என்ற அடிப்படையில் நாம் இந்த நேர்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு, உண்மையை சமூகத்துக்கு முன்வைப்பதற்காக வேண்டி நீங்க உங்களுடைய உயிரையும் உங்களுடைய எல்லா விடயங்களையும் பிணையாக வைத்து தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறீங்க. ஜேர்னலிசம்ல இருக்கிறவங்களுக்கு லேசான சவால் இல்லை. ஒரு பக்கம் சவால் என்னண்டா, சல்லி கொடுத்து வாங்க பார்ப்பாங்க. ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ரைட்டர் அல்லது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஒரேட்டரை ட்ரை பண்ணுவாங்க, எப்படி சார் இவரை நான் எங்கட பக்க சார்புக்கு எடுத்துக்கொள்வோம், இவர் எங்கட நலவு எழுதுவோம், நல்லதை பேசணும் எங்கட பத்தி என்ற ஒரு ஒரு சவால். அந்த நேரத்துல ஒரு பெரிய ஒரு முஜாஹதா, ஒரு பெரிய ஜிஹாத்ல நீங்க இருக்கிறீங்க. என்னண்டா, நான் நேர்மை இல்லாம அநியாயமாக நான் என்னுடைய இந்த கடமையை விற்க மாட்டேன், அல்லாஹ்க்கு நான் பதில் சொல்லணும் என்ற உணர்வுல தான் நீங்க எல்லாரும் செயல்படுறீங்க. அதனால தான் அதிகமான ஜேர்னலிஸ்டுக்கு இருக்கிற ஒரு ப்ராப்ளம் என்னண்டா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு யாரும் பிஎம்டபிள்யூல வாரத்தை நான் காண்றதில்ல, எல்லாரும் பைக்லேயும் பஸ்லேயும் த்ரீ வீலர் தான் வாரது. அதனால நான் மிக கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் உண்மையிலே ஜேர்னலிசம் என்று வரும்போது அது ஒரு பெரிய ஒரு பலமான ஒரு ஆயுதம். அதை வைத்து உங்களுக்கு பல விடயங்களை செய்யலாம். சிலர் இந்த நாட்டில் கூட சில முக்கியமான நேர்மையான ஜேர்னலிசம், அதிலே மிக முக்கியமாக மீடியா என்று சொல்லும் போது அதனுடைய பேசிக் ஒரு வெளிவு என்னென்னா, இந்த ஜனநாயக டெமோக்ரஸி சிஸ்டத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு கார்னர், ஒரு மிக முக்கியமான ஒரு தூண். Democracy is not possible மக்களுடைய ஜனநாயக உரிமைகள், ஜனநாயக கருத்துகள் ஆட்சியாளர்களுக்கு முன்வைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு சேனலாக அந்த அழுத்தத்தை வைக்கக்கூடியவர்கள் தான் நீங்க. அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுத்து அநியாயத்தை சமூகமயப்படுத்தி அதை பலமான ஒரு இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு இடம். ஒரு காலம் இருந்துச்சு இந்த ஜேர்னலிசம் மீடியா வரும் போது சில நிறுவனங்கள்ல கண்ட்ரோல்ல இருந்துச்சு, வேற யார்டையும் கண்ட்ரோல்ல இல்லை. அவங்க போடுறதை தான் மக்களுக்கு பார்க்கலாம், கேட்கலாம், விளங்கி கொள்ளலாம். இப்பொழுது அந்த காலம் முடிஞ்சு இப்ப ஒவ்வொரு சிட்டிசனுக்கும் ஒரு ஜேர்னல் என்ன ஒரு மீடியா பர்சனலை போல அவருக்கு ஆக்ட் பண்ணேலுமான ஒரு சோஷியல் மீடியாவுடைய யுகம். எல்லாத்துலேயும் நலவும் இருக்கு, கெடுதியும் இருக்குது. ஒரு காலம் இருந்துச்சு வெரிஃபைட் நியூஸ் என்னண்டா அது ஒரு சேனலுக்குள்ள போயிட்டு அதுக்கு பின்னால தான் அது சமூகத்துக்கு வரும். அப்ப அன்னைக்கு நிறைய ஃபில்டரிங் நடக்கும். There's lot of filtering, sensor, sensation செஞ்சு தான் இந்த நான் உங்களுக்கு அதை நான் சொல்ல தேவையில்ல. எதையும் ஒரு டாக்குமெண்ட்ரி அதில் அதை ஒரு மூவியை ரிலீஸ் பண்றேன்டா எத்தனையோ என்ன ஸ்க்ரீனிங் போயிட்டு சென்சேஷன் பார்த்து தான் முன்வைக்க வேண்டும். ஆனால் இன்று சோஷியல் மீடியாவுடைய யுகத்தில் அப்படி ஒன்றும் இல்லை. ஒருத்தர் நினைக்கிறாரு, அவருக்கு உடனே லைவ் போகலாம், எவ்வளவு சென்சிட்டிவான விஷயமாக இருந்தாலும் அதை சமூகத்துக்கு போடலாம். ஒரு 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 பயங்கரமான ஒரு காலத்தில் இருக்கிறோம். அதுல இருக்கிற இஷ்யூ என்னன்னா எங்களுக்கு இருக்கிற மெயின் சவால் மிஸ்இன்ஃபர்மேஷன், டிஸ்இன்ஃபர்மேஷன். சிலத்துக்கு ரிப்போர்ட் பண்ணப்பட்ட செய்தி உண்மைதான், ஆனா அது ரிப்போர்ட் பண்ணப்பட்ட விதத்துல மக்கள் விளங்கி கொண்ட முறை வித்தியாசம். டிஸ்இன்ஃபர்மேஷன், மிஸ்இன்ஃபர்மேஷன் எல்லாம் இதுல. இன்னொன்று இருக்கு டீப் ஃபேக். அது என்னண்டா திட்டமிட்டு ஒரு பொய்யான ஒரு விடயத்தை டிசைன் பண்ணி பிளான் பண்ணி அதை செஞ்சு அதை சமூகத்துக்கு சமூகமயப்படுத்தக்கூடிய இப்படியான ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பில் நீங்க எல்லோரும் இருக்கிறீங்க. இது அக்கௌண்டபிள். என்னுடைய பார்வையில நீங்க எல்லோரும் ஒரு முஜாஹிதாக இருக்கிறீங்க. ஒரு பக்கம் இந்த லஞ்சத்துக்கும் அதிகாரிகளுடைய பணத்துக்கும் அதிகாரத்துக்கும் பயப்படாமல் உண்மையை, ஜிஹாதுல மிக முக்கியமான உண்மையை மக்கள் மயப்படுத்தும் போது அது நீங்க அந்த ஒரு முயற்சியில் அந்த ஒரு பணியில் இருக்கிறீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை பாதுகாக்க வேண்டும். உங்களுக்கு இந்த பணியை சிறப்பாக செய்யறதுக்குரிய எல்லா சக்தியையும் அல்லாஹ் வழங்க வேண்டும் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கிறோம். இன்னொரு பக்கம் அழுத்தம் நீங்க செய்யாட்டி உயிர் அச்சத்துடனும் சிலருக்கு இருக்கக்கூடிய ஒரு விடயம் எங்கிற நாட்டிலையும் உலகத்திலையும் எத்தனையோ ஜேர்னலிஸ்ட் பர்சனாலிட்டி, பெரிய ஊடகவியலாளர்கள், பலமான சக்தி உள்ளவர்களுடன் அவர்கள் முகம் கொடுத்து அவர்களுடைய விடயம் இன்னுமே பேசப்பட்டு கொண்டிருக்குது. நான் அதை உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. உங்களுடைய துறையிலிருந்த சகோதரர்கள் சகோதரிகள் உயிரை அவர்கள் அர்ப்பணம் செய்திருக்கிறார்கள் இந்த தூய்மையான பணிக்காக வேண்டி. பலஸ்தீனில் அல் ஜசீராவுடைய ஊடகவியாளர் தஹ்தூ அவர் தனியாக நிற்கிறார். முழு குடும்பத்துக்கும் தாக்கம், முழு குடும்பமும் உயிரிழந்ததுக்கு பின்னாலேயும் அந்த இடத்துல எல்லா அச்சங்களுக்கு மத்தியிலையும் அவர் அவருடைய ரிப்போர்ட்டிங்கை செய்து கொண்டிருந்தார். அந்த அடிப்படையில் நான் நினைக்கிறேன், ஒரு பக்கம் அச்சம், இன்னொரு பக்கம் உலகத்துடைய செல்வங்களை காட்டி உங்களுடைய இந்த தூய்மையான பணியை கெடுக்கக்கூடிய ஒரு சூழலில் நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் நீங்க இந்த கடமையை அழகாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதில் மிக முக்கியமாக அகில இலங்கை ஜமீத்துலமாவுடைய அறிமுகத்தை நீங்க பார்த்தீங்க. உலமாக்கல் என்று வரும்போது நாங்க எதில் எக்ஸ்பர்ட்ண்டா ஷரியாவுடைய துறையில எக்ஸ்பர்ட்டி எங்களுக்கு இருக்குது. குரான், ஹதீஸ், ஃபிக்ஹ், கரா, ஷரியாவுடைய சார்ந்த எந்த துறை அது எங்களோட எக்ஸ்பர்ட்டி. அந்த எக்ஸ்பர்ட்டியை சமூகத்துக்கு முன்வைக்கிறதுக்கும் சமூகத்தை வழி நடத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு கடமைப்பாடு எங்களுக்கு இருக்குது. அந்த கடமைப்பாட்டை எங்களோட முன்னோர்கள் கடந்த ஆயிரம் வருடங்களாக அழகாக செய்தார்கள். அதுக்கு பின்னால் நாம் கடந்த நூறு வருடங்களாக உலமாக்கல் ஒன்று சேர்ந்து, இன்று நான் மெம்பர்ஷிப் கடைசியா சைன் பண்ணது ஒன்பதாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பதாவது மெம்பர். ஜெனரல் செக்ரட்டரியின் அடிப்படையில் இருக்கிற ஒரு பொறுப்பு மெம்பர்ஷிப் அப்ளை பண்றவருக்கு சைன் பண்ண வேண்டும், எல்லாம் வெரிஃபிகேஷனையும் பார்த்து ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி என்ன சொச்சு நானூத்தி முப்பத்தி ஒன்பதாவது. இவ்வாறு அந்த காலத்திலிருந்து இன்று வரைக்கும் இவ்வாறு உலமாக்கல் எல்லா பகுதிகளிலையும் ஜமீத்துலமாவுடைய அங்கத்துவத்தை எடுத்து அந்தந்த பகுதிகளில் அவங்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜமீத்துலமா அஞ்சு விவகாரங்களில் தலைமையகத்திலிருந்து இந்த விடயங்களை கவனித்து இதுக்காக வேண்டி முன்னுரிமை கொடுத்து எங்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறோம். அதுல மிக முக்கியமா ஃபத்வா. எங்களுடைய ஃபத்வாவுடைய விவகாரங்கள் இங்க போடப்படல. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய ஹாட் லைன் வேலை செஞ்சு கொண்டு நாலு உலமாக்கள் இருந்து வரக்கூடிய கேள்விகளுக்கு பதில் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாசத்துக்கு முன்னூறுக்கு மேற்பட்ட கேள்வி பதில்கள் வந்து வழிகாட்டல்கள், இமெயில் வரும், அதுக்கு பதில், அந்த லெட்டர்ஸ்கள் எல்லா துறையிலிருந்து வரும். கோச்ல இருந்து வரும், அரசு நிறுவனங்கள் இருந்து வரும், தனிப்பட்ட நிறுவனங்கள் இருந்து வரும், குடும்பங்கள்ல இருந்து வரும், தனி நபர்கள் இருந்து வரும். தனியா ஃபத்வா டிபார்ட்மெண்ட் என்பது எங்களை டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட். எக்ஸ்கோ எக்ஸிகியூட்டிவ் மெம்பர்ஸ் ஐம்பத்தொரு பேர் இருக்கிறத போல ஐம்பத்தாறு ஃபத்வா குழு அங்கத்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் ஒவ்வொரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை ஒன்று சேருவார்கள். அந்த ஃபத்வாக்களை பார்ப்பார்கள். நம்முடைய நாட்டுக்கு ஃபத்வால மிக முக்கியமாக அந்த அடிப்படைகள் இது மிக முக்கியமாக ஃபாலோ பண்ற, இதுல யாராவது லாயர்ஸ் மாதிரி இருக்கிறாங்களோ தெரியா, ஒரு லீகல் ஃபீல்ட்ல ஃபத்வா என்றது ஒரு ஒரு legal opinion, religious legal opinion. Religious legal opinion வரக்குள்ள லாயருக்கு நினைச்சு அவருக்கு தனியாக ஒரு என்னை ஒரு ஐடியாவை எடுத்து அந்த சினாரியோ இந்த சினாரியோ கம்பைன் பண்ணி அவருக்கு ஒரு சட்டத்தை சொல்லலாம். நீங்க லாயர்கிட்ட கேட்டா அவருக்கு அப்படி செய்யலாம். அவர் எக்ஸிஸ்டிங் லாவை தான் சொல்லலாம். அப்படி இல்லைண்டா அந்த லாவை அடிப்படையாக வைத்து கோர்ட்ஸ்ல கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்ல அடிப்படையாக வைத்து தான் அவர் என்ன செய்யலாம், உங்களுக்கு ஒரு லீகல் கைடன்ஸ் தரலாம். அப்படி இல்லாம அவர் நியாயப்படுத்தலாம், இது சரிப்புல, ஆனா it will not become a legal opinion. எங்களோட உலமாக்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய ஒரு பொறுப்பு என்னண்டா, குர்ஆன், சுன்னா, இஜ்மா, கியாஸ் என்ற அடிப்படையான மூலாதாரங்களை அடிப்படையாக வைத்து அதுக்கு பின்னால கடந்த ஆயிரத்தி நானூறு வருஷமாக ஒரு லெகசி எங்களுடைய ரிலிஜியஸ் ஸ்காலர்ஸ் ஒவ்வொரு காலத்திலையும் இந்த அடிப்படைகளை வைத்து வந்த கேள்விகளுக்கு, வந்த சவால்களுக்கு எப்படி பதில் கொடுத்தார்கள், எப்படி வழிகாட்டினார்கள், அந்த நேரத்துள்ள ரூலிங் என்ன என்றது முதலாவது பணி. அந்த ஒவ்வொரு ஃபிக்ஹுடைய லாவையும் பார்த்துதான் இப்ப இருக்கிற இந்த பிரச்சனைக்கு எக்ஸிஸ்டிங் ஃபத்வா, எக்ஸிஸ்டிங் லீகல் ஒப்பீனியனை வந்து கொடுக்கலாமா, பொருத்தமா என்றதுதான் முதல் முன்னுரிமை. அப்படி ஏலா ஒரு இக்கட்டான ஒரு நிலைமை, ஒரு சுச்சுவேஷன் வந்தா, ஆரம்ப காலத்துல ஸ்காலர்ஸ் இருந்தாங்க, இண்டிவிஜுவல் ஸ்காலர்ஸ். அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருந்துச்சு தனியாக இருந்து ஜட்ஜுக்கு முன்னால அல்லது அவர் ஒரு லீகல் ஒப்பீனியனை, ஒரு புதிதாக ஒரு லீகல் ஒப்பீனியனை கிரியேட் பண்ணி இந்த அடிப்படைகளை வைத்து அவருக்கு முன்வைக்கிறதுக்குரிய எல்லாம் பலமும் அதுக்கான நாலேஜும் கம்பிட்டன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஆனா காலப்போக்குல உங்களுக்கு தெரியும், காலப்போக்குல எல்லா துறையும் என்ன நடக்குதுண்டா, இப்படி இருந்த துறை சின்ன சின்னையா உடைஞ்சு அந்த துறை ஒவ்வொன்றிலையும் இப்ப முந்தி நீங்க ஜேர்னலிசம் பழைய ஆட்கள் எங்கட அமீன் அங்கிள் எல்லாம் படிச்சிருப்பாங்க, எல்லாத்தையும் மாஸ்டர்ஸா எல்லாம் படிச்சிருப்பாங்க. இப்ப இருக்கிற ஆட்கள் ஒரு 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 ஸ்ட்ரீமை தான், ஒரு வேர்டிக்கலை படிச்சு அதுல டிகிரி, அதுல பேச்சுலர்ஸ், அதுக்கு பிறகு அதுல மாஸ்டர்ஸ், ஏண்டா எல்லா ஸ்ட்ரீமும் அந்த அளவுக்கு என்ன செய்யுது, அது ஒரு காம்ப்ளிகேட்டடாக மாறிக்கொண்டு வருது. அதே போலதான் அப்ப உலமாக்கள் எல்லோரும் சேர்ந்து இதை டிஸ்கஸ் பண்ணி ஒப்பீனியனை முன்வைத்து ஒரு ஒரு ரிலிஜியஸ் டிசிஷனுக்கு ஜமியத் உலமா ஒரு பெரிய ஒரு ஃபத்வா என்றது இது ஒரு லேசான ஒரு பணி அல்ல. உலமாக்களோட கை கட்டப்பட்டிருக்குது. என்னண்டா, இங்கனைக்கு அல்லாவுக்கு முன்னிலையில நாங்க ஷாஹிதாக இருந்து இந்த குர்ஆனுடைய சுன்னாவுடைய இந்த உலமா என்ன பணியண்டா, இதுதான் ஷாரியா, எங்களுக்கு சட்டத்தை வகுத்த அல்லாஹ் எங்கள்கிட்ட இதுதான் எதிர்பார்க்கிறேன்னு நடுவுல இருந்து ஒரு ஒப்பீனியனை கொடுக்கிறது இது லேசான ஒரு விஷயம் அல்ல. இந்த அமானிதத்தை சிலாக்கள் என்னப்பா அப்படி செய்யலாம் தானே, இப்படி செய்யலாம், எல்லா ஃபத்வாக்கும் எல்லா விஷயத்துக்கும் ஆகும் என்ற ஃபத்வாவும் இருக்குது, ஆகாத ஃபத்வாவும் இருக்குது. கேட்டா பண்டிரிச்சு தின்னேலுமாண்டா தின்னேலும் என்று ஃபத்வாவும் இருக்குது இருக்குது. ஆனா எந்த கட்டத்துல, எந்த முறையில, எந்த நிலைமையில, என்ன இக்கட்டான நிலையில அதை எடுத்து அந்த மௌலவி சொன்னார், பரவாயில்லப்பா ஹலால் சர்டிபிகேட் ஒன்றும் பார்க்க தேவையில்ல, சும்மா பிஸ்மில்ல. இல்ல, அதுக்கான ஒரு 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 சிச்சுவேஷன், ஸ்பெசிபிக் செனாரியோ ஒன்று இருக்குது. அந்த செனாரியோல தான் அது ஆகுமாகும். அது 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 லீகல் உலமாக்களுடைய ஒரு பணி. இந்த ஃபத்வாவுடைய பணி தலைமையகம் அதுக்கு டைம் இன்வெஸ்ட் பண்றது, அதனுடைய எல்லாத்தையும் நாம் செய்து கொண்டே. ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு விடயம் குர்ஆன் மதரசா. ஏண்டா இந்த எங்கட சிறு சின்ன பிள்ளைகளுக்கு சின்ன காலத்திலிருந்து இந்த சிந்தனை சரியான தீன் சரியான தீனை கொடுக்கணும், தவறான சிந்தனை போகக்கூடாது. இதை நாங்க கவனமாக இந்த விடயத்துல பல சவால்கள் வந்தாலும், நான் நேரம் எடுக்க மாட்டேன், பல சவால்கள் வந்தாலும் இந்த விடயத்துல நாங்க ஈடுபட்டு கொண்டே இருக்கோம். எங்கட முன்னோர்கள் ஸ்கூல் இஸ்லாம் பாடம், ஹதியா, அதே நேரத்துல குர்ஆன் மதரசா, இந்த மூணு விஷயமும் ஜமீத்துலமாவுடைய பொறுப்பு. நாங்க அரசுக்கு சொல்லிருக்கிறோம், எல்லா அத்தாரிட்டிக்கும் சொல்லியிருக்கிறோம், எங்கட கன்சல்டேஷன் இல்லாம எங்கட ஒப்பீனியன் எடுக்காம நீங்க ஒரு இஸ்லாமிக் மெட்டீரியலை நீங்க பிரிண்ட் பண்ணி சமூகமயப்படுத்தினா we will never take responsibility. இந்த நாட்டில் ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னால யாரோ செய்த எல்லா இஸ்லாமிக் மெட்டீரியலுக்கும் வக சொல்ல வேண்டியவர்களாக நாங்க மாறினோம். எங்களுடைய தலைவர், எக்ஸ்கோல இருக்கக்கூடிய மெம்பர்கள், குறிப்பாக ஷேக் ஃபாசில் ஃபாரூக், ஷேக் ஃபாசில், எங்களோட முர்ஷித் மௌலவி, இன்னும் பலர், யாருக்கு மொழி ஆற்றல் இருந்துச்சோ கோர்ட்ஸுக்கு பிரசிடென்சியல் கமிஷனா இருக்கலாம், பார்லிமெண்ட் செலக்ட் கமிட்டியாக இருக்கலாம், அதே போல ஓவர்சைட் செக்டோரியல் கமிட்டியாக இருக்கலாம், தொடர்ந்து போயிட்டு இந்த ஒவ்வொன்றுக்குமே பதில் சொல்ல வேண்டிய நிலைமை உண்டாச்சு. இந்த ஒவ்வொன்றுக்குமே யாரோ அவருடைய சிந்தனை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கன்செப்டையும் கொண்டு இங்க இருக்கிற ரெண்டு மில்லியன் முஸ்லிம், மூவாயிரத்தி சொச்சம் பள்ளி, மூவாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூணு பள்ளிகள் இதுக்குள்ள கொண்டாந்து எல்லா சிந்தனையும் நீங்க கொட்டினீங்கடா. ஜனநாயகம் இருக்குது, ஆனா எங்களுக்கு ஒரு கட்டுக்கோப்பு இருக்கணும். வளரக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொரு சிந்தனையும் பக்கம் போயிட்டு அவங்களுக்கு நினைச்ச மாதிரி செய்ய போனோம் என்றா எங்களுக்கு ஒரு நாடு இல்லாம போயிட்டு. முஸ்லிம் சமூகம் நாங்க ஒரு சின்ன ஒரு சமூகம் இந்த நாட்டில். அதனால் இந்த சமூகத்தை கட்டுக்கோப்பாக கொண்டு போக வேண்டிய பொறுப்பு இருக்குது. அதனால இந்த நாட்டில் இஸ்லாமிக் மெட்டீரியல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சிந்தனை முகாம்கள் இருக்குது. தப்லீக் ஜமாத் இருக்குது, ஜமாத் இஸ்லாம் இருக்குது, தௌஹீத் ஜமாத்தல் இருக்குது, தரீகாக்கள் இருக்குது, ஒவ்வொருத்தரும் இருக்கிறார்.
ஆனா நாங்க எல்லோரும் சில அடிப்படையான விஷயங்கள்ல ஒன்றுபட வேண்டும். அதுக்கு நாம் ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னால மன்ஹஜ் என்ற ஒரு டெக்ளரேஷன், மன்ஹஜ் என்ற ஒரு டெக்ளரேஷன் எல்லோரும் உடன்பட்டு, என்னண்டா கருத்து வேறுபாடு ஏலாகும் இருக்கும், ஆனால் நாம் ஒன்றுபட்டு சில விடயங்களில் பயணிக்க வேண்டும். அப்பதான் எங்களுக்கு சில சில உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில உங்களோட தனிப்பட்ட அமல்களை செஞ்சுட்டு போகலாம். ஆனா சமூகம் என்று வரும்போது நாம் எல்லோரும் ஒன்றுபட வேண்டும். இது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அதனால் குர்ஆன் மதரசா இந்த நாட்டுடைய அரபு மதரசாக்கள் ஆரம்ப காலங்கள்ல இத்திஹாத், ரிபாத் இப்படி பல அமைப்புகள் பல விடயங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அகில இலங்கை ஜமியத்துல் உலமா இப்ப நூத்துக்கு நூறு அரபு மதரசாக்களை மேன்மைப்படுத்தி இந்த நாட்டுக்கும் உலகத்துக்கும் சிறந்த உலமாக்களை உருவாக்குற விடயத்துல நாங்க கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. இதில் நாங்க எல்லோரும் சேர்ந்து என்னண்டா குவாலிட்டியான நல்ல எங்கட எங்கட நாட்டிலிருந்து வெளியாகக்கூடிய உலமாக்கள் சமூகத்துக்கு பலனுள்ள காலத்தையும் அறிந்து நல்ல டெக்ஸையும் கன்டெக்ஸையும் ரெண்டையும் விளங்கணும். டெக்ஸும் நல்லா அவங்களுக்கு இருக்கணும், கன்டெக்ஸும் நல்லா விளங்கணும். ஒரு சாராருக்கு கன்டெக்ஸ் விளங்குது, டெக்ஸ் இல்ல. இன்னொரு சாராருக்கு டெக்ஸ் இருக்குது, கன்டெக்ஸ் இல்ல. இப்படி இல்லாம அதே போல எங்களுடைய உலமாக்களுடைய மேம்பாட்டு, இந்த அஞ்சு விவகாரங்களும் ஜெமியாவுடைய அடிப்படை. இன்று காட்டப்பட்ட இந்த காணொலியில இது ஒன்றும் போடலைன்னா இது ஜெனரல் கம்யூனிட்டியோட ரிலேட்டட் இஷ்யூகள். இது அஞ்சிலையும் பல பணிகளை ஏழுமான அளவு நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த அமானிதத்தை உங்களுடன் ஷேர் பண்றதுதான் எங்களுக்கு இன்றைய உடைய இந்த ஒரு உறவு. ஷேக் ஃபாசில் ஃபாரூக் சொன்னது போல நாங்கள் எல்லோரும் ஒரு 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 லீடர்ஷிப் பொறுப்புல இருக்கிறோம். We are leaders. எப்படி leaders? We are partners in leading our community towards success. We are partners. நாங்க எல்லாம் பார்ட்னர்ஸ். நாங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில இருக்கிறோம். நாங்க எல்லோரும் எங்களோட பணியை சிறப்பாக செய்யும் போது அதனுடைய வெற்றி சமூகத்துக்கு தான் சமூகத்துக்கு தான் வரும். அதனால நாங்க எல்லோரும் partners in leading our community towards success இதில் இருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் உம்மாவுக்கு ஒரு உடலுக்கு ஒப்பிட சொன்னாங்க. இதுல உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆர்கனும் ஒவ்வொரு உறுப்புகளும் அதனுடைய பணியை தான் செய்யணுமே தவிர கை கால்ட பணியை செஞ்சா கடைசியில கைக்கு காலை போல நடக்கலா, காலுக்கு கையை போல பிடிக்கலா. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பணி இருக்குது. அதனால உங்களுடைய மிக முக்கியமான ஒரு பொறுப்பு என்னண்டா, அந்தந்த துறையில் இருக்கிறவங்க அந்த துறையை சரியாக வலுவாக முறையாக செய்வதற்கு உங்களுடைய ஊடகம், உங்களுடைய இந்த பணி அது அது உதவியாக இருக்க வேண்டும். அதே போல உங்களோட பணி நீங்க செய்யற ஒரு முஸ்லீம், நான் சொன்னதை போல முஸ்லிமுடைய தனித்துவம் ஆரம்பத்தில் சொல்ற. ரெண்டாவது மிக முக்கியம், ஒரு முஸ்லீம் எதை செஞ்சாலும் இன்னல்லாஹ கதபல் இஹ்சான அலா குல்லி ஷை, எல்லாத்துலயுமே பெஸ்டா செய்யணும்.
பர்ஃபெக்டாக நீங்க இந்த துறையில இந்த நாட்டுக்கும் உலகத்துக்கும் முன்மாதிரியான எல்லா மக்களும், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு மில்லியன் மக்களும் இந்த ஜேர்னல், இந்த முஸ்லிமால் எழுதினா இதுல எந்த ஒரு பொய்யும் இருக்காது, ஒரு பக்க சார்பு இல்லாம சரியான விஷயங்களை பார்த்து தான் செய்வார் என்று அதிகமான ஃபாலோவிங் உள்ள மீடியா பர்சனலாக நீங்க மாறும், ஜேர்னலிஸ்டாக மாறும். அதை நீங்க செய்து கொண்டிருக்கிறீங்க. மிக முக்கியமான சில எத்திக்ஸ் இதுல மிக முக்கியமான ஒரு விடயம் தான் கவ்வாமீன பில் கிஸ்தி ஷுஹதா லில்லாஹ். மிக முக்கியமா நீங்க அல்லாஹ்வுக்கு நேர்மையா நடந்து, அது உங்களுக்கு எதிராக இருக்கலாம், உங்களோட பெற்றாருக்கு எதிராக இருக்கலாம், யாருக்கு எதிராக இருந்தாலும் உண்மை நேர்மை என்று வரும்போது அது உண்மையை உண்மையை என்ற அடிப்படையில முன்வைக்க வேண்டிய ஒரு கடமைப்பாடு இருக்குது. அதே போல மீடியா எத்திக்ஸோட உங்களுக்கு தெரிஞ்ச விடயங்கள் தான் மீடியா எத்திக்ஸ் என்ன என்ன இந்த ஒரு அஞ்சு விஷயங்கள், இன்னும் பல விடயங்கள் எங்களுக்கு முன்வைக்கலாம். ஒரு அஞ்சு விடயத்தை சுருக்கமாக நான் முன்வைக்கிறேன். ட்ருத் அண்ட் அக்யூரசி, இது எல்லோரும் நீங்க தெரிஞ்ச விடயம் தான். அதை மிக முக்கியமாக ஒரு முஸ்லிம் என்று வரும்போது எக்ஸ்ட்ரா ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு இருக்குது. இண்டிபெண்டன்ஸ் மிக முக்கியம். யாருடைய அழுத்தத்துக்கும் அது இது இல்லை, நீங்க இண்டிபெண்டா. அல்லாஹுடைய மார்க்கம் லா இக்ராஹ ஃபித்தீன், அல்லாஹுடைய மார்க்கத்தை பின்பற்ற விடயத்திலே அல்லாஹ் யாரையும் அழுத்தப்படுத்தி பொய்க்கு நீங்க செய்யவான், உங்களோட பணியை நீங்க இண்டிபெண்டா செய்ய வேண்டும். Fairness and impartiality, humanity, accountability. எப்பயும் நீங்க பார்க்கணும் உங்களோட பணியால மனித இனத்துக்கு என்ன நடக்குது, இதெல்லாம் முன்னேற்றம் நடக்குதா, இல்லாட்டி இந்த நியூஸை நான் சொல்றதுனால உள்ள இம்பாக்ட் என்ன, இதனால வரக்கூடிய எல்லாம் நடக்கிற உலகத்துல நடக்கிற எல்லா நியூஸையும் நீங்க ஹெட்லைன் எடுக்கிறல்லே, வார எல்லாத்தையும் ஹெட்லைன் எடுக்கிறல்ல, அதுக்கு ஒரு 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 முறோண்டு இருக்குது. ஒவ்வொரு ஊடகத்துல இருக்கிறவங்க ஒவ்வொரு எத்திக்ஸை வச்சு செய்வோம். எங்களுக்கு தெரியும் எங்க நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மீடியா சில சில விடயங்களை வச்சு, அதுல மிக முக்கியமாக மக்களுடைய உணர்வுகள் என்னதான் நீங்க பொய்ய சொன்னீங்கண்டா அது கொஞ்சம் காலத்துக்கு அது போகும். உண்மையோட தன்மை என்னண்டா அது மெது மெதுவாகத்தான் வரும், நிலையாக வரும், அது நிலையாக முன்னேறும். பொய் எப்படின்டா ஓண்டு போகும், பெரிய ரீச் ஒன்று வரும், அதுக்கு பின்னால் அது அப்படியே இல்லாம போயிட்டுரும். அதனால இந்த இந்த என்னை அடிப்படையான எத்திக்ஸை அடிப்படையாக வைத்து நீங்க பணியாற்றி கொண்டு இருக்கிறீங்க. அந் இந்த பணிகளை துரிதமாக நீங்க செய்ய வேண்டும். இந்த சின்ன ஒரு பிரசன்டேஷன் இன்ஷா அல்லாஹ் உங்க எல்லாருக்கும் போன்ல நாங்க அனுப்பப்படும். இதை நீங்க பாருங்க. கடைசியாக ஒரு விடயத்தை சொல்லி முடிக்கிறேன், அக்கௌண்டபிலிட்டி. இதை மட்டும், இது மிக முக்கியமான ஒரு விடயம். ரெண்டு விஷயம் அக்கௌண்டபிலிட்டின்னு வரும்போது முதலாவது உங்களோட மனசாட்சிக்கு நீங்க அக்கௌண்டபிள். என்கிட்ட கனடால ஒரு ஊடகவியாளர் வந்து சந்திச்சாரு. சந்தித்து அழுகுறாரு. அவர் தௌபா செய்றார். அவருக்கு தௌபா செஞ்சு முடிக்கலா. அவர் இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னால யாருடைய அழுத்தத்துக்காக வேண்டி எழுதின ஒரு ஆர்டிக்கல் எழுதின ஆர்டிக்கலை வச்சு அவருக்கு திரும்ப ரிட்டர்ன் எடுக்கலாம். நல்லா வச்சுக்கோங்க. நீங்க ஒன்றை சொல்லிட்டீங்க, எழுதிட்டீங்க, ரிட்டர்ன் எடுக்கலாம். அவர் ஒவ்வொரு வருஷமும் தௌபா செய்கிறாரு. என்ன செய்யலாம்? அவர் சொல்றார், நான் திருப்பி எழுதணும், நான் திருப்பி எழுதணும். அமெரிக்கால நைன் லெவனுக்கு பின்னாலே ஏராளமான ஜேர்னலிஸ்ட் என்ன செஞ்சாங்கண்டா, ஆரம்பத்துல பொய்ய எழுதினவர்கள் அதுக்கு பின்னால அவர்கள் முஸ்லிம்கள் அல்ல, தௌபா செய்து திரும்ப உண்மையை எழுதினாங்க. ஜேர்னலிசம்ல மிக முக்கியமான தௌபா வந்து இருபத்தி ஏழாவது இரவோ கடைசி பத்து பேட்டு அல்லாட்ட கையேந்திரல்ல. நீங்க தவறான ஒரு ரிப்போர்ட்டிங்க செஞ்சிருந்தா அன்டூ it. அது உங்களுக்கு தைரியம் இருக்கணும். எஸ், நான் தவறாக எழுதிட்டேன், நான் சரிப்படுத்துவேன் ஏன் அதே பேணையால நான் சரிப்படுத்துவேன். நீங்க அந்த அக்கௌண்டபிலிட்டி உங்களோட மனசாட்சி இல்லாட்டி உங்களை தூங்க விடாது. உங்களோட ஒரு நியூஸ்னால ஷேக் ஃபாதில் சொன்னதை போல அது ஒரு வாளை விட கூர்மையாக இருக்குது. அது ஒரு சமூகத்தை அழிக்கலாம், ஒரு சமூகத்தை வாழ வைக்கலாம். உங்களோட ஒரு ஒரு ஆர்டிக்கல்னால எங்களுக்கு தெரியும், திவை திவைன்ல பேப்பர்ல வந்த அந்த ஜேர்னல் அவர் என்ன எழுதினாரோ தெரியும் டாக்டர் ஷாஃபியுடைய விஷயத்துல. எங்க எல்லோருக்கும் தெரியும், எங்களோட கண் முன்னால நடந்த விடயம். டாக்டர் ஷாஃபியுடைய விடயத்துல எழுதின பொய் படுதூறுகள் அந்த ஒரு பேப்பர் தான் முதலாவது ஸ்டார்ட் பண்ணிச்சு. அந்த ஒரு ஆள் அந்த அந்த மனிதனுடைய குடும்பத்தை அப்படியே இல்லாமாக்கி அவர் நிலைமை கொணர்ந்து. ஆனா அல்லாஹ் நான் சொன்னதை போல உண்மை நிலையாக இருக்கும், உண்மை வெளியே வரும். அல்லாஹ் அவரை திரும்பவும் முன்னுக்கு கொண்டாந்தான். அதனால அந்த அண்டு நீங்க உங்களால தவறு நடந்தா அதை அண்டு பண்ணி அந்த அக்கௌண்டபிலிட்டியை நீங்க கொண்டாட வேண்டும். அதை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்க. செலாக்கள் அதை செய்யறாங்க. இப்ப அது சரியான ஒரு ஃபேக்ட் ரெக்டிஃபிகேஷன். ஒரு ட்வீட் பண்றீங்க, அது தவறுண்டு விளங்குது, அதை நீங்க ரெக்டிஃபை பண்ணி ட்வீட் பண்ணலாம். அப்படி அடிப்படையில் அதை வெக்கப்பட வேண்டியுள்ள உங்களுடைய அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை மக்கள் விளங்குவாங்க. அந்த அடிப்படையில நீங்க பொறுப்பா நடந்து கொள்வீங்க. மிக முக்கியமாக இறுதியாக நினைவு வச்சுக்கோங்க, அல்லாஹ் இடத்துல நீங்க பதில் சொல்ல வேண்டும். அதுதான் எங்களுடைய அக்கௌண்டபிலிட்டியில மிக முக்கியம். அது அந்த அடிப்படையில அகில இலங்கை ஜமியத்துல் உலமா உங்கள் அனைவரையும் வாழ்த்துறதோடு உங்களோட பணிகளை சிறப்பாக நீங்க செய்ய வேண்டும் என்று நாங்கள் அல்லாஹ் இடத்துல துஆ செய்கிறோம். அதே நேரத்துல இந்த பணிகளை ஜமியாவுடன் சேர்ந்து இது சமூ சமூகத்துடைய ஜமியத்துல் உலமா என்பது நான் அல்ல, இன்றைக்கு நான் இருப்பேன், நாளைக்கு வேற யார் சார் இருப்பான். அதனால் ஜமியத்துல் உலமான்றது தனி நபர்கள் அல்ல, இது இந்த சமூகத்துடைய, எப்படி நான் சொல்றேன், கவர்மெண்ட் அண்ட் ஸ்டேட். ஸ்டேட் என்பது we are all are part of it. Government என்பது தற்காலிகமாக வாராங்க ஸ்டேட்டை கேர் டேக் பண்றதுக்கு. அதை மாதிரி தான் ஜமீத்துலமா என்பது முஸ்லிம் சமூகத்துடைய மிக முக்கியமான ஒரு பகுதி. அதுல நீங்க எல்லோரும் இருக்கிறீங்க. அதனால அந்த விடயத்தை நெறிப்படுத்தி சரியாக செய்யக்கூடிய பொறுப்பு எங்கள் எல்லோருக்கும் இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் வழிநடத்த வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் எங்களுடைய பணியை தரமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்க வேண்டும். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.